என் செல்ல குழந்தையே, உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று உறுதியாக மனதில் நினைத்து கொண்டு என் வாக்கினை கேட்க தொடங்கு. இவ்வளவு நேரம் நினைக்கவில்லையா? சரி, இப்பொழுது நினைத்துக்கொள். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ உறுதியாக என்னிடத்தில் கேட்கிறாயோ அதையே நான் உன் வாழ்க்கையாக்கி தருவேன். அதையே என்றும் இந்த வாழ்க்கையில் நான் உனதாக்கி கொடுப்பேன். உன்னோடு நான் இருந்து உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் தரும் பொழுதும் அதையெல்லாம் நீ சரியான புரிதலில் கொண்டு ஒவ்வொரு நாளும் உனக்கான நன்மைகளை நீ தெளிவாக உணரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் என்ன சாதித்திருக்கிறோம் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். பிறந்து விட்டோம் என்று நினைத்து வாழக்கூடாது. நாம் பிறந்ததற்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து வாழ வேண்டும். நம்முடைய பிறப்பு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை தேடி வர வேண்டும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுதுதான் நான் என்ன செய்கிறேன் ஏது செய்கிறேன் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உனக்கான நம்பிக்கையை நான் ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களும் உனக்கு நடந்தே தீரும். எதையுமே நாம் தெய்வத்தின் முன்னால் வேண்டுதலாக வைக்கும் பொழுது நம்முடைய மனதில் எந்த தடுமாற்றங்களும் இருக்கக்கூடாது. நீ தடுமாறினால் தெய்வமும் தடுமாறும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ இன்று ஒரு விஷயத்தையும் நாளை இன்னொரு விஷயத்தையும் கேட்டுக்கொண்டிருப்பாயானால் தெய்வம் என்ன செய்யும்? இந்த பிள்ளையின் மனதில் தெளிவான விஷயங்கள் இல்லை. இந்த பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்று அதற்கே தெரியவில்லை என்று அது தெரிகின்றதோ, என்று என்ன வேண்டும் என்பது அவர்களுக்கு புரிகின்றதோ அன்று அதை அவர்களுக்கு கொடுக்கலாம் என்கின்ற ஒரு மனநிலைக்கு தெய்வம் வந்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவாக தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள். உன்னோடு எதையுமே இந்த வாழ்க்கையில் நான் உடனிருந்து தான் தர வேண்டும் என்று எண்ணுகின்றேன். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நீ தெளிவுபடுத்தி கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் உனக்கு வேண்டிய விஷயங்களும் என்னவாகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகி நான் நினைத்து விட்டால் உன்னிடத்தில் பேச வராமல் இருக்க முடியும். ஆனால் நான் அதை செய்யாமல் உன்னை தேடி தேடி வருவதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, நான் உன் முன்னால் நிற்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை பற்றிய தெளிவான எண்ணங்கள் கிடைக்கிறது. என் குழந்தைக்கு என்ன வேண்டும் என்கின்ற ஒரு புரிதல் வருகின்றது. நாம் நம் தாயானவளிடம் எந்த ஒரு விஷயத்தையுமே உறுதியாக கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு மனப்பக்குவம் வந்து விடுகின்றது. இதையெல்லாம் யோசித்து என்னவென்று சிந்தித்து நீ இந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில்தான் இந்த வராகியினுடைய அன்பை நீ உணர்ந்து கொள்வாய். அம்மா உன்னை தேடி வருவதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உணர்ந்து கொண்டு மனதால் நீ என்ன நினைத்து இந்த பஞ்சமி நாளில் என்னிடத்தில் கேட்டிருந்தாலும் அதை நீ உறுதியாக கேட்டிருக்கும் பட்சத்தில் நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்றுமே இந்த வாழ்க்கையை எண்ணி நீ வருந்த வேண்டாம். இனி என்றுமே இந்த வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ பயப்பட வேண்டாம். நீ நினைத்ததை விடவும் சிறப்பான பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். நீ ஆசைப்பட்டதை விடவும் உனக்கு நல்லதாகவே உன் அம்மா நான் தருவேன். அதனால் எந்த நிலையிலும் உன்னுடைய மனதை மட்டும் நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை மட்டும் நீ தொலைத்து விடாதே. சுற்றி இருக்கின்றவர்கள் உன் மனதை கலைக்க முயற்சி செய்வார்கள். சுற்றி இருக்கின்றவர்கள் வேண்டும் என்றே உனக்குள் குழப்பத்தை உருவாக்க தயாராக இருப்பார்கள். இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டத்தானே வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று உணரத்தானே வேண்டும். கல்மனம் படைத்தவர்கள் என்று இங்கு யாரும் இல்லை. ஏதோ ஒரு மனதால் கல்லாக்கப்பட்டவர்கள்தான் என்பதுதான் உண்மை. அவர்களுக்கும் எங்கிருந்தோ துன்பங்கள் கிடைத்திருக்கும். அதனால் அவர்களின் மனதை அவர்கள் கல்லாக்கி கொண்டு மற்றவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க துணிந்து விடுகின்றார்கள்.
என் குழந்தையே, உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ஒழுங்காகவும் பொறுப்போடும் செய்து கொண்டே இரு. அப்படி மட்டும் நீ செய்து கொண்டிருப்பாயானால் வெற்றியும் புகழும் உன் பின்னால் தானாகவே வந்துவிடும். இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாமும் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். வாழ்க்கை என்பது வேறு, வாழ்ந்து காட்டுவது வேறு. இதில் நீ எதை தேர்வு செய்கிறாய் என்பதில் இருக்கிறது உன்னுடைய மகிழ்ச்சி. என் குழந்தையே, எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் சரியாக எண்ணிக்கொண்டு நாம் எதற்காக வாழ வேண்டும், நம் மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்பதனையும் நீ உன் புரிதலில் வைத்து கொண்டிருக்க வேண்டும். இதுவரையிலும் நாம் அடைந்த துன்பங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனி உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். நீ விரும்பியதையெல்லாம் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக கற்றுத்தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களும் உன்னுடைய பாவங்களும் உன்னை ஆட்டி படைக்கின்ற தீய சக்திகளும் வஜ்ரகோஷம் என்று சொல்லும் பொழுது உன்னை விட்டு விலகி ஓடும் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்துதான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய வேண்டும். ஓடி ஓடி உழைத்த போது ஒட்டாத பணம் ஆடி அடங்கியவுடன் நெற்றியில் வந்து ஒட்டிக்கொள்கிறது. இது இந்த வாழ்க்கையின் யதார்த்தமான ஒரு உண்மை. எதற்காக ஓடுகிறோம், எதற்காக இதனை சேர்த்து வைக்கிறோம் என்பதில் கவனம் வேண்டும். உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கு நீ சேர்த்து வைப்பது என்பது வேறு. இந்த வாழ்க்கையில் நம் யாருக்கும் கொடுக்க மனமில்லாமல் சேர்த்து வைப்பது என்பது வேறல்லவா? கடைசியில் போகும் பொழுது எதை கொண்டு செல்ல முடியும்? எதையுமே கொண்டு செல்ல முடியாது. நெற்றியில் வைக்கின்ற அந்த ஒரு ரூபாய் கூட அவருக்கு சொந்தமில்லாததாகத்தான் மாறும். இதுதான் உண்மையும் கூட. இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு, இது போன்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு, உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எதற்கானது என்பதனை நீ உணரும் பட்சத்தில் மேலும் மேலும் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரும். மேலும் மேலும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை நிச்சயமாக இது போன்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதையுமே கடந்து இந்த வாழ்க்கையை நாம் வாழப்போகிறோம். எப்பொழுதும் நமக்கான விஷயங்களை நாம் உறுதியாக பெறப்போகிறோம் என்பது உன்னுடைய மனதிற்குள் நல்லதொரு புரிதலாக இருக்கட்டும். உன்னுடைய மனதிற்குள் நல்லதொரு விஷயமாக இருக்கட்டும். நம்மை தேடி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் உன்னை தேடி நான் வருவதை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி நான் வருவதை எந்த நிலையிலும் உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடு என் பிள்ளை எதையுமே நீ செய்ய தொடங்கிவிட்டால் நல்ல எண்ணங்களும் நல்ல மாற்றங்களும் உனக்குள் வந்து உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் அத்தனைக்கும் பொறுப்பான விஷயங்களை நீ சரியாக செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மனநிறைவையும் உறுதியாக தந்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சரியானவற்றை சரியானபடி இந்த வாழ்க்கையில் நீ மீட்டெடுக்க வேண்டும். சரியான தருணங்களை என்னவென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். உன்னோடு எதையும் கடந்து நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். உன்னோடு எதையும் தாண்டி எந்த விஷயத்தையும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று நான் உறுதியாக நினைக்கின்றேன். அதனால் இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நம்பு. உன்னுடைய ஒட்டுமொத்த அதிசயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மீட்டு கொடுத்து விடும் என்பதனை நீ நிறைவாக ஏற்றுக்கொள். சந்தோஷம் என்பதனை நான் நிச்சயமாக உன் கண் முன்னால் நடத்தி கொடுத்து விட வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதுமே நீ மதிப்பு கொடுத்து இதையெல்லாம் உணர்ந்து கொண்டால் உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களும் ஒரு சேர உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று யார் உன் முன்னால் நின்று உன்னிடத்தில் கேட்டாலும் எந்த நேரத்திலும் ஒரு விஷயத்தை நீ எப்பொழுதும் உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையாக மாறும் அல்லவா? நீ யோசிக்கின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையை உனதாக்கும் அல்லவா? அதனால் எல்லாவற்றையும் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ சரியானபடி இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள துணிந்துவிடு. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்ன தருவேன் என்பதை அதன் பின்னால் உன்னால் சரியாக தெரிந்து கொண்டு விட முடியும். மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கைகளை இந்த வாழ்க்கையில் உருவாக்கி கொடுத்து விட முடியும். எதையும் தாண்டி நாம் இந்த வாழ்க்கையை உனதாக்குகிறேன் என்பதனை உணர்ந்து விட்டால் நீ எல்லா மாற்றங்களையும் ஒரு சேர இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. அத்தனை திருப்பங்களையும் நீ உன்னுடையதாக்கிக் கொள்வாய் என்பதனை ஏற்றுக்கொள். உன்னோடு நான் எப்பொழுதும் பல புரிதல்களை தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் அம்மாவின் அருளோடு நீ ஏற்றுக்கொள்வாய். எது வந்தாலும் பரவாயில்லை, நம் தாயானவள் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு எதை பற்றிய கவலைகளும் தேவையில்லை. நமக்கு எதை பற்றிய சிந்தனைகளும் நிச்சயமாக தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இந்த பஞ்சமியில் என் வார்த்தைகளை கேட்ட என் குழந்தையின் வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயங்களும் மிக பெரிய மாற்றங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு எதையும் எதிர்கொள்ள எந்த நேரத்திலும் நான் துணையாக வருவேன் என்பதனை புரிந்து கொள். அத்தனைக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள். அது போதும். வேறு எந்த சிந்தனைகளையும் உனக்குள் வைத்துக்கொண்டு உன்னை நீ குழப்பிக்கொள்ள வேண்டாம். இனி என்ன நடந்தாலும் அது உன்னை நல்வழிப்படுத்தட்டும். நல்ல சிந்தனைகளுக்குள் உன்னை கொண்டு வந்து சேர்க்கட்டும். அத்தனை மாற்றங்களையும் கடந்த இந்த வாழ்க்கையை நீ என்றும் என்றென்றும் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அதுவே போதும். வேறு எந்த ஒரு விஷயங்களும் உன்னை துன்பப்படுத்தாதபடி நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை உணர்ந்து கொண்டால் அதுவே போதும். இனி எதற்கும் என் பிள்ளை யாருக்கும் அடிபணிந்து நின்று விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.